Hello DD fam, welcome back to our channel Deepi's Diary. நான் உங்கள் தீபி. ரொம்ப நாள் கழிச்சு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட போகிறேன். அது சூப்பரான வீடியோ. என்ன வீடியோன்றதை நான் வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக நமக்கு போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போது வீடியோக்குள்ளே வந்தாச்சு. என்ன வீடியோன்றது தம்ப்நெயில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் வந்து பிக் பாஸ்க்கு போக போகிறேன், ஆடியன்ஸாக போக போகிறேன். ஸோ அதுக்கு தான் ரெடி ஆகிட்டுருக்கேன். டைம் வந்து இப்போது 7 o'clock ஆகிடுச்சு. ஸோ நான் கிளம்பணும். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கூட தான் போக போகிறேன். ஸோ அங்கே போயிட்டு, அங்கே ஃபோன்லாம் அலோடு இல்லை. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் மட்டும் ஆட் பண்ணுறேன். நீங்களும் பாருங்கள். சாட்டர்டே எபிசோடுக்கு தான் நான் போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நான் எப்போ போஸ்ட் பண்ணுவேன்னு தெரியல. கண்டிப்பாக 2 டேஸில் போஸ்ட் பண்ணிவிடுவேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் போகிற வழியில் எப்படி இருக்கலாம் இருக்குன்றதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்னோடய அவுட்ஃபிட்டும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். ஒரு பர்பிள் கலர் குர்த்தி தான் போட்டிருக்கேன். ஸோ மினிமலான மேக்கப் கிளிப்லாம் போட்டிருக்கேன். ஸோ கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டினியூ பண்ணி பாருங்கள். கிளம்பியாச்சு.
ஸோ Bigg Boss வந்தாச்சு. EVPயில் தான் நடந்துச்சு. நம்ம உள்ளே போயாச்சு. ஸோ செட்டை தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே தான் வந்து செட் இருக்குது. விஜய் சேதுபதி அவங்க ஃபோட்டோஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நமக்கு ஃப்ளோர் 2வில் தான் வந்து நடந்தது. போனோடனே ஃபார்மாலிட்டி முடிஞ்சோடனே நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் ப்ரொவைட் பண்ணாங்க. அன்றைக்கி ப்ரொடக்ஷனில் வந்து தோசை, பொங்கல், சட்னி, சாம்பார், எக்கு இருந்தது. சாட்டர்டே சாப்பிடாதனால நான் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் நான் யார் கூட போயிருந்தேன்னா என் ஃப்ரெண்ட் கூட தான் போயிருந்தேன். இவ தான் ஃபஸ்ட்டில் இருக்கவ என் ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் என் தங்கச்சி, அவளோட தங்கச்சி. ஸோ எனக்கு தங்கச்சி. நாங்கள்லாம் வீடியோஸ் மாதிரி எடுத்திருந்தோம், ஃப்ரிட்ஜ் செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பிக் பாஸ்க்கு செகண்ட் டைம் போகிறேன். லாஸ்ட் இயர் கமல் சார் இருக்கும் போது போயிருந்தேன். இந்த வாட்டி விஜய் சேதுபதி சார் இருக்கும் போது போயிருந்தேன். ரெண்டுமே புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஆனால் சூப்பராக என்ஜாய் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக வந்து உள்ளே அனுப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக 11:30 அப்புறம் உள்ளே போனோம். ஸோ 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக 3:30க்கு தான் ஷோவே முடிஞ்சிச்சு. ஸோ நாங்கள் 3:30க்கு தான் வெளியில் வந்தோம். 4 ஹவர்ஸ் கண்டினியூவாக நடந்துச்சு. ஸோ அவர் நிறைய கொஷின்ஸ் எல்லாருமே கேட்டார். ஆடியன்ஸ்கிட்டையும் கொஷின் கேட்கணும்னா கேட்கலான்னு இந்த பேண்டு போட்டு தான் நாங்கள் உள்ளே போனோம். என் ஃப்ரெண்டு மட்டும் காட்டணும்னு சொல்லிட்டு அவள்தும் காட்டிகிட்டு இருந்தா. ஸோ நாங்கள் ஜாலியாக ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். விஜய் சேதுபதி பார்த்ததுல நாங்கள் ரொம்ப ஹாப்பி. ஸோ நாங்கள் டிவியில் வரல, அதை ஹாப்பியாக சொல்லிக்கிறேன். எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். இப்போது டைம் ஆல்மோஸ்ட் 6:15 ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப நேரம் ஷூட் போச்சு. 4 ஹவர்ஸ் கிட்ட ஷூட் போச்சு.
என்னால் முடியல சுத்தமாக, ரொம்ப டயர்டாக இருக்குது. நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு உடனே காலைல தூங்காமல் அந்த இதுக்கு போனோம். பட் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. பட் நாங்கள் டிவியில் வரமாட்டோம் தான் நினைக்கிறேன், தெரியல, பார்க்கலாம். ஸோ நான் எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் சேதுபதி பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. Because அவர் வந்து மக்களோட ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணார். கொஷின்ஸ் எல்லாரையுமே யாருக்கு என்ன கொஷின் இருக்கோ கேட்கலான்னு சொன்னார். பட் அது டெலிகாஸ்ட் ஆகுமா ஆகாதான்றது நமக்கு தெரியாது. பட் நமக்குள்ளே இருக்க டவுட்டை வந்து அவர் கிளியர் பண்ணுறாரு. ஸோ ரொம்பவே அவர் டைம் எடுத்து எல்லாருக்கும் ஈச் அண்ட் எவ்ரி ஒன்னுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ இது இப்படி தான், இது அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு பிடிச்சிருந்தது, புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. Because last time நான் கமல் சார் இருக்கும்போது போயிருந்தேன் தீபாவளி எபிசோடுக்கு. பட் இந்த டைம் விஜய் சேதுபதி சார் பார்க்கும்போதும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நீங்களும் எல்லாருமே Bigg Boss பாருங்கள். சாட்டர்டே எபிசோடு நாங்கள் வந்தோன்னா எப்படி நான் வந்தோமான்றதையும் சப்போஸ் வந்தோன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Love you all. Bye.